வழக்கமா கிருஷ்ணர் வெண்ணெய் தான் ஆட்டை போட்டு திம்பாரு. இங்க பாத்தீங்களா மைசூர் பாக்கு ஆட்டை போட்டு தின்னுங்கிறாரு. நம்ம டீம் பசங்க எல்லாத்துக்கும் கிருஷ்ணர் வேஷத்தை போட்டு விட்டாச்சுங்க. இந்த கெட்டப்ல இவங்க எல்லாம் பண்ற அமகலத்தை பார்த்தாலே மனசுல இருக்க கவலை எல்லாம் பறந்து போயிருங்க. அந்த அளவுக்கு சுட்டித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அருக்கால என் மாமா பொண்ணு கெட்டப் போட்டுட்டே இருக்கும்போது அழுதுட்டே இருந்தா. பச்சக்குன்னு ஒரு முத்தம் கொடுத்தேன் பாருங்க, டக்குன்னு அழுகு நிறுத்திட்டா. அழுதுட்டு இருந்தவ டக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிஜமா சொல்றேன், கெட்டப் போட்டவங்களை விட கெட்டப் போடாத நான் தான் செம்ம ஜாலியா இருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு இவங்களோட இருக்கேன்ல, அதனாலதான். டேய் அப்பா, ஏமாண்டா மைசூர் பாக்கு சொன்னா இம்மா வெயிட் ஆகுற. நான் வந்துட்டு கிருஷ்ணருக்கு ரன்னிங் ரேஸ் வச்சேங்க. இங்க பாத்தீங்களா, ஓடின ஓட்டத்துல பூரா புடின்னு வந்துச்சு. ஒருத்தனுக்கு வேட்டி வேற அவுத்துக்குச்சு. இங்க பாருங்க, இதுதான் கிரீடம் கூலிங் கிளாஸ். ஏப்பா இத்தனை கிருஷ்ணர் இருக்கீங்க, யாராச்சும் எனக்கு வாசிச்சு காட்டுங்க அப்படின்னு கேட்டதும் புல்லாங்குழல் எடுத்து பாம்பாட்டி மாதிரி வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். டேய் இது இப்படி இல்லடா. கிருஷ்ணர் வாசிச்சதை கேட்டதும் ராதையே சாஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வாசிச்சாப்ல இந்த கிருஷ்ணர். கஷ்டப்பட்டு இவ்வளவு கெட்டப் போட்டிருக்கு, போட்டோ ஷூட் பண்ணாம இருந்தா எப்படி? எடுக்கிற போட்டோ எல்லாமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல சும்மா ட்ரெயின் வண்டி போல பறக்கணும். கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தவங்க எல்லாம் டக்குன்னு Ratha வேஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கம்பெனில Makeup பண்றதுக்குலாம் ஆள் நிறையவே இருக்கு. யாருக்கு Makeup பண்ணாலும் வந்துருங்க. ஒரு கெட்டப்புக்கு 30 ரூபாய். என்ன 30 ரூபான்னு சொன்னதுக்கே மூஞ்சி இப்படி போகுது.
டேய், என்னடா மூஞ்சி இது?
நம்ம கம்பெனி ஆளுங்க வந்து 10 செகண்ட்ல கிருஷ்ணரை ராதையா மாத்திருவாங்க. அது எப்படி தெரியுங்களா? ஒரு ஷாலை தூக்கி தலைமலை பொழுத்துனா முடிஞ்சுச்சு. ஐயோ ராதைக்கு மூக்கு சளி ஒழுகுதுங்க, கொஞ்சம் தொடங்க. ஏமா Ratha கொஞ்சம் கம்முன்னு இருமா. இப்பதான் அழகா இருக்கு. ஓகேங்க, இப்ப வந்துட்டு நம்ம கிருஷ்ணரை வந்து வீட்டுக்குள்ள கூட்டு போறோம். அரிசி மாவு தண்ணியில காலை நனைச்சி வீட்டுக்குள்ள கூட்டு போகும்போது கிருஷ்ணரே நடந்து வந்த மாதிரி இருக்கும். ஓகே குருவிஸ், யாரெல்லாம் கிருஷ்ணர் Ratha கெட்ட போட்டேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.